கீழுக்கு நிற்பாங்க.
அதான்
கையால
அஸ்ஸலாமு அலைக்கும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. ஹஜ்ஜி பெருநாளை பிறகு ரொம்பவே பிஸியான டைம் ஆப்பிட்டு, ஸோ நிறைய வீடியோக்கள் கவர் பண்ணியிருந்தாலும் அதை அப்லோட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல.
கெனியில சொல்லிட்டு தின்ற தடுக்கணும் மணிலவா.
ஹஜ்ஜி பெருநாள் சீசனில் எல்லோருக்கும் தெரியும், உல்ஹியா நிறைய பேருக்கு இறைச்சி பார்சல் வந்திருக்கு. ஸோ அப்படியான டைம் நிறைய பேர் வீட்டில் கூடுதலாக இறைச்சி சாப்பாடு, இறைச்சி பிரியாணி தான் ஆக்கப்படும். அந்த அடிப்படை மீன் ரொம்பவே தட்டுப்பாடாக இருக்கும். அந்த சீசனில் அந்த வீக்கில் கடலுக்கு போகிற வீதமும் குறைவாக இருக்கும்.
இந்த வீடியோ பார்க்குற முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் உல்ஹியா என்றால் என்ன, உல்ஹியா ஏன் கொடுக்கிறார்கள் என்று சொல்லி யூடியூப் சேனலில் சர்ச் பண்ணி பார்த்தா உங்களுக்கு அதை பற்றிய விளக்கம் தெரியும். நானும் என் பிள்ளைகளும் சேர்ந்து அவங்களுக்கு பெனி யோக்கட்டோட காலை சாப்பாடை முடிச்சிட்டு மீன் பிடிக்கிறதுக்கு ரெடி ஆயிருந்தோம். இந்த முறை மீன் பிடிக்கிறதுக்கு நம்மகிட்ட தோணி ஆயிருக்கு இல்லையே.
எடுத்துக்க அந்த காட்டுங்க.
ஸோ நமக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு தெரிஞ்ச ஒரு வகையில் கடலில் பண்ணலை பிறகு அதனை எடுத்து சமைச்சு சாப்பிட்றது எப்படி என்று சொல்லித்தான் இந்த வீடியோவில் காட்டப்போகிறோம். பொதுவாகவே கரையோரங்களில் இருக்கிற அநேகமான பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும். இது நாங்கள் சின்ன பருவத்தில் இருந்து கடலுக்கு போனால் இப்படியான பன்னல்கள் புறக்கி விளையாடுவது வழமை. அப்பப்போது நேரம் கிடைக்கிற போது பன்னல் மடி எல்லாமே இந்த கரையோரங்களில் போயிட்டு இப்படி எல்லாம் உடுப்பெல்லாம் நனைஞ்சி கஷ்டப்பட்டு இந்த பன்னலை புறக்குவோம். அது ஒரு அருமையான நேரமாக இருந்துச்சு. இப்பெல்லாம் அறவே டைமும் இல்லை, வயதும் அதுக்கு ஒத்து போகாது. இருந்தாலும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மீண்டும் ஒரு பழைய ஒரு அனுபவத்தை பெறணும்ன்றதுக்காக வேண்டியே இந்த பன்னலை புறக்கி இருந்தோம். இது எங்களோட பிள்ளைகளும் பன்னல் எப்படி புறக்கிறதுன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாது. ஸோ நாம் பன்னல் எடுக்கிற போது அவங்களும் அதனை பார்த்து ரசிச்சுக்க இது ரொம்பவே சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
ஒரே தரத்தில் மட்டியும் பண்ணலும்.
பன்னல் பிறக்கிற போது அந்த கடலில் வந்துட்டு பெருசாக அலையும் இருக்கக்கூடாது, அலை இல்லாமலும் இருக்கக்கூடாது. ஓரளவு அலை இருக்கிற டைமில் போயிட்டு அந்த பன்னலை புறக்கிறலாம். அந்த பன்னல் ரொம்பவே மண்ணு கீழே புதஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம அதை அலசி அலசி காலால் அலசி அலசி எடுக்கலாம்.
தலையில அடிச்சிடும் உஸ்மான்.
பொதுவாகவே பீச் என்று சொன்னாலே கொஞ்சம் ஆபத்து நிறைஞ்சது. ஸோ நம்ம அந்த விஷயத்தை இந்த டைமிலே நம்மளோட பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி அந்த இடத்துல அந்த விஷயத்தை செய்யக்கூட அந்த பிள்ளைகளுக்கு அது நிறைய எக்ஸ்பீரியன்ஸாகவும் நல்ல ஒரு படிப்பினையாகவும் இருந்துச்சு. அவங்க இந்த பீச்சை பற்றி, பீச்சோட ஆழம், பீச்சோட பிரச்சனைகள், பீச் எப்படி பிரச்சனையை கொண்டாடும், அதில் இருந்து எப்படி பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி இந்த டைமில் இந்த நேரத்தை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்தோம்.
தூள் போடணும், தூள் போடணும். அந்த உறுப்புக்குள்ள இப்படி சேர்த்து சேர்த்து கரெக்டாக அந்த உறுப்பை.
எங்களோட ஊரில் எங்களோட ஏரியா பன்னல் என்று சொல்லுவாங்க. உங்களோட ஏரியாவில் எப்படி இதனை சொல்கிறாங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. உண்மையிலே கடல் உயிரினங்கள், மீன் வகைகள் எல்லாமே ரொம்பவே ஆரோக்கியம் சத்து நிறைந்ததாகவும் இருக்கு. அந்த அடிப்படையில் நாமளே போயிட்டு நாமளே அதை பிடிச்சுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்றதுன்றது ரொம்பவே டேஸ்டாக இருப்பது மட்டுமில்லாமல் அது ரொம்பவே நமக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். இந்த வீடியோ எங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற நம்மளோட உறவுகளுக்கும் ரொம்பவே ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். உண்மையிலே இப்படி ஒரு அருமையான எக்ஸ்பீரியன்ஸை நாம் பெற்றத்தை நம்மளோட பிள்ளைகளும் பெறணும்னு சொல்லி நினைக்கிறது அதுவும் ரொம்பவே சூப்பராக ஒரு விஷயமா தான் இருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இறால், நண்டு, மட்டி, இந்த பன்னல் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட இதில் சுவையும் இதில் டேஸ்ட்டும் ஒரே மாதிரி தான் கிட்டத்தட்ட இருக்கும்.
ரோஸ்ட் பண்ணல, இப்போ ரோஸ்ட் பண்ணி இப்படி நாங்கள் தின்று எல்லாம் சின்னதாக இருக்கும் பாபா மாதிரி. பட்டுலா பப்புலா பட்டுலா. நான் இப்போ வந்து பார்க்குறேன் கண்ணாலே. என்னடா கக்கா கண்ணு உனக்கு தெரியுமா? இது கண்ணு எழுதான் தின்னணும், எழுத்து தூக்கி எறிஞ்சிட்டு மாக தின்னணும். அப்போ வந்து பிஸ்கலி மனு.
ஆரம்பத்திலே அவிச்சிட்டு அதுக்கு பிறகுதான் சுத்தம் செய்யணும். இந்த வீடியோட நோக்கம் வந்துக்கிட்டு மீன் தட்டுப்படுற டைமில் எப்படி இப்படியான விஷயங்களை மேற்கொள்ளலாம் அல்லது குறைஞ்ச செலவில் ஒரு சுவையான நல்ல சத்துமிக்க ஒரு சாப்பாடை செய்யலாம் என்றதை சொல்லி காட்டுறது தான் இந்த வீடியோ.
காய்கறி எல்லாமே வெட்டி வச்சுட்டு அடுப்பை சூடாக்கி எண்ணெயை ஊற்றி நல்லா கொதிக்கிற டைமில் கொச்சிக்காய் போடுறோம். தாளிப்பு சொன்னாலே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் தான். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு ஒரு தரம் வதக்கிட்டு நறுக்கிய வெங்காயமும் போட்டு. பொதுவாக என்னை பொறுத்தவரையில் சமையல் என்றாலே எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட். அதுலேயும் இப்படி சமையல்கள் வித்தியாசமாக சமைக்கக்குள்ள அதை பார்த்து கிரிக்கிறதும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நச்சீரகம் கொச்சிக்காய் தூள் எல்லாம் போட்டு ஒரு பெரட்டொண்டு பெரட்டுறாங்க. இதில் தக்காளியையும் சேர்த்துக்கிறாங்க.
இடியாப்பத்தோட நல்லா இருக்குமென்று போடுவோம்.
பிறகு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க. மஞ்சத்தூள் எதுக்கு சேர்க்குறாங்கன்னு சொல்லி தெரியாது, சில வேளை மணத்துக்காக சேர்க்கலாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு கரம் மசாலான்னு சொல்கிறாங்க, கரம் மசாலாவும் சேர்த்துக்கிட்டாங்க. உப்பும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். டொமேட்டோ சோஸும் போட்டுக்கிறாங்க. சாப்பிட்டதுக்கு பிறகு தான் தெரியும் என்னத்துக்கு சேர்த்திருக்காங்கன்னு சொல்லி. அது பிறகு கட்டாத்தூள் சேர்த்துக்கிறாங்க. ரைட், இப்போ அவிச்சு ரெடி பண்ணி வச்சிருந்த பண்ணலை கலவையோட மிக்ஸ் பண்ண போகிறாங்க.
ஆனா அது துண்ணிக்கணும். மாவு ஆனா அது துண்ணிக்கணுமா?
லைட்டாக சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறாங்க. பெப்பர் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறாங்க. கறிவேப்பிலையும் சேர்த்துக்கிறாங்க. இந்த சமையலில் ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால், இந்த பண்ணலை எங்களோட பிள்ளைகளும் சேர்ந்து எங்களோட இடத்துக்கு வந்து சமைக்கிற டைமில் இதை நான் பார்த்து ரொம்பவே எப்படா இந்த சாப்பாடு வரும், எப்படி சாப்பிடலாம், எப்படி இருக்குமென்ற ஒரு எக்ஸைட்டிங்கோட அவங்களும் கூடவே நின்றுருந்தாங்க. ஸோ இப்போ ரெடி ஆகிட்டு ஒரு சூப்பரான இந்த ஒரு வித்தியாசமான ஒரு என்னென்னு சொல்லுவாங்க பன்னல் ரோஸ் ரெடி ஆகிட்டு.
பன்னல் கறியை பொறுத்த வரையில் ரொம்பவே ஆரோக்கியமான நிறைய விஷயங்கள் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கு. அதுவும் ஒரு சீசன் டைமில் இப்படியான ஒரு பன்னலை எடுத்து சமைச்சு சாப்பிட்றதுன்னு சொல்லி ரொம்பவே சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு. அதோட ரொம்பவே சீப்பான பெஸ்ட்டான ஒரு கறியாகவும் இருந்துச்சு. பெரிய பெரிய செலவு இல்லாமல் ரொம்பவே ஒரு சீப்பான ஒரு கறியாகவும் இது எங்களுக்கு இருந்துச்சு. அதோட எங்களோட பிள்ளைகளும் இதனை ருசித்து ரசித்து எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த சாப்பாட்டுக்காக ரெடி ஆகுறாங்கன்னு லேர்ன் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமென்னு சொல்லி நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.